ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 145 days complete ஆயிடுச்சுங்க. வெரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi start பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான topic. I will win, not immediately but definitely. நான் ஒரு நாளில் ஒரு நாள் இப்போ immediately வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்பேன் அல்ல, கண்டிப்பாக ஆனால் ஜெயிப்பேன். நான் உடனடியாக ஜெயிப்பேன் அல்ல, but கண்டிப்பாக ஜெயிப்பேன். ஆனால் நான் ஜெயிப்பேன். புரியுதுங்களா? I will win, not immediately but definitely. நான் தோற்று போய்விட்டேன் அல்ல, நான் ஜெயிப்பேன் அல்ல, உடனடியாக ஜெயிப்பேன் அல்ல, but ஆனால் நான் ஜெயிப்பேன். உறுதிமொழி எடுத்துக்கிறேன். இதுதான் அந்த பதிவு. புரியுதுங்களா? I will win, not immediately but definitely. நான் உடனடியாக ஜெயிப்பேன் அல்ல, but உறுதியாக ஜெயிப்பேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன். வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது மூன்று எழுத்து, விக்டோரி என்பது வெற்றி தான். ஸோ நாம் வெற்றி பாதையை நோக்கி, வெற்றி பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதனால் ஒரு நாள் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் இம்மிடியட்டாக ஜெயிப்பேன்னு இல்லை, ஆனால் but கண்டிப்பாக ஜெயிப்பேன் என்னோடய லைஃப்பில். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, ஒருபொழுதும் வீழ மாட்டேன். திரும்ப திரும்ப எந்திரிச்சு நிற்பேன், ஜெயிப்பேன், வெற்றி நிச்சயம். நான் ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிற அந்த ஒரு கேப்பபிலிட்டி நம்மள்ட்ட இருக்குது. எந்தூசியாஸ்டிக், உற்சாகம், கியூரியாசிட்டி, உற்சாகம். ஸோ நமக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, ஒரு மகிழ்ச்சி, ஸோ ஒரு கிளாட், மகிழ்ச்சி, இந்த தருணம் நம்மள்ட்ட இருந்ததுன்னா I will win, not immediately but definitely I will win. So நான் உடனடியாக ஜெயிப்பேன் அல்ல, but ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். அதில் எந்த வித மாற்ற கருத்தும் இல்லை. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இல்லை, நான் ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவள். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் ஏதாவது ஒரு சாதனை படைச்சிட்டு போயிட்டே இருக்கும். உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஸோ எதற்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. வெற்றி நிச்சயம். ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.